Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக பார்க்க போகிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. முழு பலன்களை பெறுவதற்கு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. நமது சேனலோட எப்போதுமே இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சதுர்த்தி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து விநாயகர் வழிபடுவது சிறப்புங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியை குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. மேலும் ராசியையும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்த்து கொண்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுதுங்க. ஐந்தாம் இடத்துல புதன் சூரியன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நல்ல நாளுங்க. என்ன விதமான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன வரவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பண பிரச்சனைகளே இன்னைக்கு வராதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான யோகமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்போ நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வசூலாகி உங்களை பரவசப்படுத்த ரெடியா இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்கள் நினைத்தபடியே முடிக்க முடியுங்க. அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு காரியமாக இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே வாங்க. எல்லா காரியத்தையும் நீங்க எழுதி வைத்த எல்லா காரியத்தையும் உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியுங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான தருணங்கள் வந்து சேரும். சிறந்த ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தன வரவுகள் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இன்னைக்கு இருக்கிறது. இந்த தினம் சொந்த பந்தங்கள் கூட நீங்க வந்து கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க நண்பர்களே. மேலும் பழைய பிரச்சனைகள் ஏதாவது நாட்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பழைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் இப்போது அந்த நெருக்கடியிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால பிரச்சனைகள் தீரும், நெருக்கடிகள் குறையும். எந்த அளவுக்கு உழைப்பை நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பு மரியாதையிலும் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான உழைப்பையும் உங்களால இன்னைக்கு கொடுத்து நீங்கள் வந்து சிறந்த ஒரு அங்கீகாரத்தை பெற முடியும். இத்தனை நாளா சில பேர் வந்து உழைப்புக்கேற்ப உங்க அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வருத்தங்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
எந்த அளவுக்கு நீங்க அந்த ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன கெத்து இன்னைக்கு இன்னைக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உத்தியோகத்திலும் பொருந்தும், வியாபாரிகளுக்கும் பொருந்தும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தயங்காம உங்க உழைப்பை போடுங்க நண்பர்களே. பிரச்சனைகளிலிருந்து உங்களால் ஈஸியாக வெளிவர முடியும். இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில நீங்க ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு காரிய அனுகூலங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. எனவே அரசு வழியில நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலர், ஃபோர் வீலர் அந்த மாதிரி புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அட்லீஸ்ட் செகண்ட்ஸ்லயாவது வாங்கி நீங்க அந்த மாதிரி வாகன சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு எல்லா வேலைகளுக்கும் தகுந்த ஒத்துழைப்பை தரும். திருமண ஏற்பாடுகள் இப்பொழுது தாராளமாக செய்யலாங்க. உங்க குடும்பத்துல யாராவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னாலும் அல்லது நீங்க திருமண வயதில் இருந்தாலும் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகளை தாராளமாக இப்போது செய்யறதுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கு நல்ல ஒரு தருணங்களை இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தியானம், யோகா போன்ற ஆன்மீகம் சார்ந்த உடலியல் சார்ந்த பயன்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கிக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். தியானம் செய்யுங்க, யோகம் செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இந்த யோகா மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல், நீங்கள் உங்களுடைய ரொமான்ஸ் உணர்வுகளை இன்னைக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையில் நீங்க பொறுமையாக யோசித்து நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யாதீங்க. அமைதியா இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்காமல் போகலாம். ஆனாலும் வந்து நீங்க ஏதாவது தவறு செய்திருந்தீங்க, உங்க காதலர் கூட வந்து ஏதாவது உறவுகள் வந்து நீங்க ஏதாவது தவறா பேசியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்க அதுக்கு பொறுமையாக இருந்துதாங்க வந்து பதில் சொல்லணும். நீங்க வந்து ஏனதானு எடுத்து வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையில பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் சில பழைய நண்பர்கள் சில பேர் உங்களை மீட் பண்ணி உங்ககிட்ட சில நிதி உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவருக்கு உதவி செய்யறது உங்களுடைய நிதி நிலைமை பொறுத்து நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் வந்து நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கை வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க. தவறான விஷயங்களை இன்னைக்கு பேசிடக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கோட குவாலிட்டி வந்து இன்னைக்கு ஆராய்ச்சி செய்வாங்க. ஸோ உங்களை கண்காணிப்பு போறாங்க இன்னைக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக உங்க வேலையில நீங்க திருத்தமாக எல்லா வேலையிலும் முடித்துட்டு நீங்க ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அலுவலக பணியில கிடைக்கும். வியாபாரத்துல புதிய திசையை நோக்கி உங்க வியாபாரம் செல்வதை நீங்க கண்கூடாக இன்னைக்கு காண முடியும். அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சில நண்பர்கள், பழைய நண்பர்களை நீங்கள் இந்த தினம் வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஜஸ்ட் இங்கே வாக்கிங் போவீங்க. அந்த மாதிரி வாக்கிங் போற இடத்துல இன்றைய தினம் சில பேர் வந்து உங்க கூட கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி கொண்டிருப்பாங்க. உங்க பேச்சை வந்து ஆமோதிக்காத சில பேரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதனால அது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக அமையுங்கிறத நீங்க ஹேண்டில் பண்ற விதத்துல தான் இருக்கிறது. எனவே பழைய நண்பர்கள் சந்திப்பு ஏற்படும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வகையில நீங்க பாசிட்டிவாக யோசிச்சு பயன்படுத்திக்கிறது நல்லது. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. சில மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் சில தேவைகள், உங்களுடைய அடிப்படையான தேவைகளை உங்க வாழ்க்கை துணையானவர் நிராகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். விரைவிலேயே உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நிலைமை நினைத்து நீங்க வருத்தப்பட தேவையில்லை.
மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். பண வரவுகள் கிடைக்கும். அதனால பண பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான நாள்கள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்தபடி பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. பண வரவுகள் கைக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதனால சில பிரச்சனைகளை உங்க சொந்த பந்தங்கள் உறவினர்களிடம் கலந்தாலோசித்து முடிவு முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல அனுகூலமான நாளுங்க. கவர்மெண்ட் வழியில கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான அனுகூலம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள் இன்றைய தினம் அனுகூலமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே இன்னைக்கு தீர்ந்து மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நிறைய பெருமைகளை நீங்கள் இன்றைய தினம் சம்பாதிக்க முடியுங்க. பெருமை மிக்க நல்ல தருணங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் சிலவற்றை நீங்கள் நினைத்தபடி இன்னைக்கு பெற முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. உழைப்பை போடுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய, துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.